ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கோழி வந்து அடை வைக்க போகிறோம். கோழி முட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எப்படி அடை வைக்கணும்னு பார்க்கலாம். வந்து இது பானை இருக்குது பார்த்திங்களா, அதை கட் பண்ணியிருக்கோம். கட் பண்ணி இந்த மேல் பகுதி வந்து அடியில் ஸ்டாண்ட் மாதிரி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ வந்து நம்ம கோழி அடை வைக்க போகிறோம். பார்த்திங்கன்னா வைக்கப்புல் கொஞ்சம் லைட்டாக மேலே வச்சுருக்கேன். ஏன்னா மண்ணில் ஏதாவது சின்ன சின்ன கல் இருந்தால் முட்டை இல்லை கோழி படுக்கும்போது வந்து உடஞ்சி போயிடும்னு சொல்லிட்டு. இப்போ வாங்க முட்டை எடுத்து வைக்கலாம். காக்கையும் தூக்காமல் கழுகும் தூக்காமல் நான் சேவலும் வெடையும் கலந்து பொரிக்கணும். இப்படி தாங்க சொல்லி வைப்பாங்க. நான் வீடியோ எடுக்கனால ஒரு கையில் வைக்கிறேன், இல்லைன்னா ரெண்டு கையில் ரெண்டு சைடு முட்டை வைப்பேன். உங்களுக்கு எல்லா முட்டையும் வச்சதுக்கப்புறம் காமிக்கிறேங்க. ஒரு கையில் வச்சுக்கிட்டே வைக்க முடியல, வீடியோ எடுத்துக்கிட்டேன். பார்த்தீங்களா, நம்ம இப்போ முட்டை வச்சாச்சுங்க. இப்போ அதிலே பார்த்திங்கன்னா மிளகா கிள்ளி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து இரும்பு ஒன்று போடுவோம், அது வந்து மண்ணுக்குள்ளேயே போட்டிருக்கேன். அப்புறம் லைட்டாக கல்லுப்பு போடணும், நான் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். கல்லுப்பு வந்து தலையில் வச்சு இப்படி தேய்ச்சி போடுவாங்க. அது எதுக்குன்னு எனக்கு தெரியாது, பட் எங்கள் அம்மாச்சிலாம் சொல்லி கொடுத்தாங்க, அதுபடி தான் வச்சிட்ருக்கோம். சரிங்க, இது மாதிரி இன்னொரு கோழியும் அடை கொட்டி வைக்கணும். அப்புறம் அடை கொட்டி வச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இன்னொரு கோழிக்கும் நம்ம அடை கொட்டி வச்சுட்டோம். கோழிலாம் பிடிச்சி அடைச்சி வச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு கோழி வந்து அடை படுக்க வச்சாச்சு. அது மேலே கூட ஓட்டையாக இருக்குது, மேலே சாக்கு போட்டு மூடி வச்சுருவோம். அடுத்து இன்னொரு கோழி அடை படுக்க வச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு கோழி அங்கே அடை வச்சாச்சு. இல்லை கூடை இல்லை, அதனால் இப்போ கூண்டுக்குள்ளே வச்சுருக்கோம். இப்போ தான் உள்ளே விட்ருக்கனால பழகறதுக்கு டைம் ஆகும். அப்படி போய் படுத்து பழகிக்கும். இது வந்து 19 நாள் ஆகும் முட்டை பொரித்து குஞ்சு வர்றதுக்கு. குஞ்சு ரெண்டு கோழியும் குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.